ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜயா பண்ண வேலைனால முத்து வந்து அழுதுறாப்புல. ஸோ அங்கே வந்து மனோஜ் வந்து ஆக்சிடென்ட் ஆகுது. அப்போ முத்துக்கு இன்னொரு பிரச்சனை ஒன்று வருது. ரோஹிணிக்கு புதுசாக ஒரு சிக்கல் ஒன்று வருது. முத்து வந்து ஆஷ் யூஷுவலாக வந்து விஜயா வந்து அவமானப்படுத்துறாங்க. அப்போ மீனா சொன்ன அந்த வார்த்தைனால என்னாச்சு அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். கறிக்கடைக்காரர் ரோஹிணிட்டு வந்து பேசிட்டு இருக்கும்போது அண்ணாமலையை கூட்டிட்டு முத்து வந்து ஷோரூமுக்கு வரான். அப்போ கறிக்கடைக்காரர் என்ன பண்ணுறாருன்னா ஹெல்மெட்டை போட்டுட்டு அப்படியே வந்து அந்த ஷோரூம்ல இருந்து நடந்து போயிடுறாரு. ஸோ அப்போ முத்து வந்து அவரை கூப்பிட்டு அவரோட மொபைலை எடுத்து கொடுக்குறாரு. ஃபோனை வாங்கிட்டு எதுவுமே பேசாமல் சைலண்டாக போனனால ஒரு thanks கூட சொல்ல மாட்டேங்கிறாரு அப்படின்னு முத்து புலம்பிட்டு இருக்கான். ரோஹிணி ஜஸ்ட் மிஸ்ல வந்து எஸ்கேப் ஆயிடுவாங்க. ஸோ ரோஹிணி வந்து அண்ணாமலைகிட்ட என்ன அங்கிள் இந்த பக்கம் அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்போ முத்து என்ன சொல்லுவான்னா, அப்பா எப்போ வேணாலுமே வருவார், அவர் தானே இந்த கடையோட ஓனர் அப்படின்னு சொல்லுவான் முத்து. இதை முத்து சொன்ன உடனே ரோஹிணி வந்து கோவப்படுறாங்க. அதுக்கு அண்ணாமலை என்ன சொல்லுவார்னா, என் ஃப்ரெண்டு பொண்ணோட கல்யாணத்துக்கு ஏதாவது பொருள் வாங்கணும் அப்படின்னு தோணுச்சு, பையனோட தாய் மாமனே வந்து எல்லா பொருளுமே வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டாராம். ஸோ இருந்தாலுமே நம்ம ஏதாவது சின்ன பொருளை வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு தான் கடைக்கு வந்தோம் அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. இதை நீங்கள் வீட்லேயே சொல்லியிருந்தா நான் டீட்டெயிலாக வந்து சொல்லியிருப்பேன்ல அப்படின்னு ரோஹிணி சொல்றாங்க. அதுக்கு அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, வேண்டாமா டேரெக்டாக பார்த்தா தான் நல்லா இருக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. கடையை வந்து நான் சுற்றி பார்த்துட்டு எந்த பொருள் பெஸ்ட்டாக இருக்கோ நான் அதை எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து அங்கிருந்து போக சொல்லிடுறாரு அண்ணாமலை. மனோஜ் வந்து ஃபோன் பேசிட்டே வெளியே வந்துட்டு இருக்கும்போது வீடு விற்கிறேன்னு சொல்லி ஏமாத்தின கதிரை வந்து பார்த்துடுறான். ஸோ அந்த கதிர் பின்னாடி வந்து மனோஜ் ஓடி போகிறான். அப்படி ஓடி போகும்போது ஆப்போசிட்ல வரவங்க மேலே எல்லாமே மோதிட்டு வந்து போகிறான். லாஸ்ட்ல ஒரு வண்டி வந்து இழுத்து கீழே வந்து விழுந்துடுறான். இங்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா விஜயா வந்து வீட்டில் வந்து கால் தடுக்கி விழுந்துடுறாங்க. விழுந்த உடனே மனோஜ் அப்படின்னு கத்திட்டு இருக்காங்க. அப்போ முத்து வந்து ஓடி வந்து விஜயா வந்து தூக்க போகிறான். அப்போ விஜயா முத்து வந்து டச் பண்ணுறதை வந்து அக்செப்ட் பண்ணல. ஸோ அதுக்கப்புறம் மீனா வந்ததுமே மீனாவையும் டச் பண்ண வந்து இஷ்டம் இல்லாமல் வந்து அப்படியே வந்து உட்காந்துருக்காங்க. அப்போ ரவி வந்து விஜயா வந்து தூக்கி சேர்ல இருந்து உட்கார வச்சு காலை பிடிச்சி விட்றான். ரவிட்டு மட்டும் விஜயா வந்து நல்லா வந்து பேசிட்டு இருக்காங்க. இதனால முத்துவும் மீனா வந்து கிச்சனுக்கு போய் வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. நாய் கூட வந்து அதோட பிள்ளையை வந்து ஈக்குவலாக தான் பார்க்கும், ஆனால் எங்கள் அம்மாவுக்கு தான் நான் பிடிக்காத பையனாக வந்து போயிட்டேன் அப்படின்னு ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்கான். அப்போ விஜயாக்கு ரோஹிணி கால் பண்ணுறாங்க. காலை வந்து விஜயா அட்டன் பண்ணன உடனே ரோஹிணி வந்து அழுதுட்டு இருக்காங்க. அப்போ விஜய் என்ன ஆச்சு அப்படின்னு பதறி போய் வந்து கேட்குறாங்க. அப்போ ரோஹிணி என்ன சொல்றாங்கன்னா, மனோஜுக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆகி ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே விஜயா வந்து அழுதுட்டு இருக்காங்க. ரவி வந்து உடனே விஜயாட்ட இருந்து ஃபோனை வாங்கி எல்லா டீட்டெயில்ஸுமே கேட்டுட்டு எல்லாருமே வந்து ஹாஸ்பிட்டல் போறாங்க. அங்கே போனால் மனோஜுக்கு வந்து கண்ணில் பெரிய கட்டு ஒன்று போட்டிருக்கு. இதனால ரோஹிணி வந்து பதறி போய் ஏன் இவ்வளோ பெரிய கட்டு போட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்டப்போ அவரோட கண்ணாடி வந்து உடஞ்சி கண்ணுக்குள்ள வந்து குத்தி இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்போ இவருக்கு வந்து இனிமேல் கண் பார்வை இருக்குமா இருக்காதா அப்படின்னு ரோஹிணி வந்து கேட்குறாங்க. அதுக்கு டாக்டர் என்ன சொல்றாங்கன்னா, அவர் கான்ஷியஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து சொல்ல முடியும் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் அங்கிருந்து மனோஜோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து வராங்க. எல்லாருமே மனோஜோட இந்த நிலைமையை பார்த்த உடனே வந்து அழறாங்க. மனோஜ் வந்து ஐசியூல இருந்து வார்டுக்கு வந்து கூட்டிட்டு போயிடுறாங்க. அப்போ முத்து வந்து அண்ணாமலைக்கு வந்து ஆறுதல் வந்து சொல்லிட்டு இருக்கான். ஸோ ரவி வந்து விஜயாக்கு வந்து ஆறுதல் வந்து சொல்லிட்டு இருக்கான். அதே மாதிரி மீனாவும் ஸ்ருதியும் ரோஹிணிக்கு வந்து ஆறுதல் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் முத்துவும் மீனா ரெண்டு பேருமே வந்து தனியாக உட்காந்து இருக்கும்போது மனோஜ் ஓடி போகும்போது யாரையெல்லாம் வந்து கீழே தள்ளி விட்டுட்டு போனானோ அவங்க எல்லாருமே கையில வந்து கட்டு போட்டுட்டு வந்துட்டு நிற்கிறாங்க. அவங்க எல்லாருமே முத்துட்டு வந்து உன் அண்ணாக்கு இப்போ எப்படி இருக்கு அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அப்போ முத்து என்ன சொல்றான்னா, அவன் இன்னும் மயக்கத்தில் தான் இருக்கான், உங்களுக்கெல்லாம் என்னாச்சு அப்படின்னு முத்து விசாரிக்கிறான். அப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, உங்க அண்ணா எல்லாரையுமே வந்து கீழே தள்ளி விட்டுட்டு ஓடி போன விஷயத்தை வந்து சொல்றாங்க. இதை கேட்ட உடனே முத்துவும் மீனா வந்து ஷாக் ஆகிறாங்க. இப்படி தான் வந்து எபிசோட் வந்து முடிஞ்சிருக்கு. தேவையில்லாம கதிரை வந்து ஃபாலோ பண்ற பேர்ல மனோஜ் வந்து ஓடி போய் இப்போ கண்ணில் வந்து பெரிய கட்டு ஒன்று போட்டாச்சு. இனி வந்து கண்ணு தெரியுமா இல்லையா அது கூட தெரியல, அவர் கான்சியஸ்க்கு வந்தால் தான் தெரியும் அப்படின்னு வந்து டாக்டர் வந்து சொல்லிட்டாரு.
ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க எங்கள் ஊரில். ஸோ அந்த மாதிரி தான் இப்போ ஆயிருக்கு. பார்க்கலாம் எப்படி சீரியலில் வந்து ட்விஸ்ட் வைக்க போகிறாங்க அப்படின்றத. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for joining with me. Have a great day.